Kallakurichi மாவட்டத்தில் திருக்கோவிலூர் ஒன்றியத்தில் எடையூர் கிராமத்தில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. மாசமாக இருக்கிறவங்க, பொம்பளைங்க, சின்ன பசங்க எல்லாம் வருதுங்க. ரோடு போட்டு 4 மாதமாச்சு. ஜல்லி பரப்பிட்டானுங்க. போகிற வண்டிக்காரன் போகிறோம் தலைக்கே ஊந்து ஊந்து 16 பேர் இது வரைக்கும் கால்கை ஒடிச்சு போட்டான். கை கால் பூரா காயமாகுது. டூ வீலர் போக முடியல. இந்த ஜல்லி போடுறது வண்டி போகவே பெரிஞ்சு பெரிஞ்சு ஜல்லி பூரா அப்பால ஒதுங்கி போச்சு. வண்டி போக முடியல, நடக்க முடியல, மாடு ஓட்டின்னு போக முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு வர ஜனங்க பூரா ஒன்றும் மாளாதவங்க, வயசானவங்க நடந்து வராங்க. செருப்பு கூட இல்லாமல் அந்த நடந்து வர முடியல. இதை எவன் எடுத்தான், கான்ட்ராக்ட் எடுத்தான் தெரியல. திமுக சொல்கிறானவன் பணத்தை எடுத்துன்னு போட்டாலும் போட்டாலும் போடல, அதுவும் தெரியல. எங்கள் அந்த ரோடை வந்து சரி பண்ணுறாங்களா இல்லைன்னா இன்னும் ஒரு வாரத்தில் சாலை மறியல் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பண்ணுவோம். யார் எடுத்தாலும் வந்து இந்த ரோடு வந்து போட்டு கொடுக்கணும். 20 நாள் டைம். 20 நாள் சங்கராபுரத்து ரோட்டில் மெயின் ரோட்டில் சாலை மறியல் பண்ணுவோம். நோட்டீஸ் போட்டு திருப்பாலங்குளம் காவல் நிலையத்தில் கொடுத்து நாங்கள் கிராம மக்கள் பூரா சாலை மறியல் பண்ணோம். எடையூருக்கும் அருந்தங்குடிக்கும் எத்தனை பால் வண்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, வண்டியில் போகிறாங்க, மாடு பிடிச்சி போகிறாங்க, யாரும் ஒழுங்காக போக முடியல. எல்லாம் டெய்லியும் உழுறாங்க டூ வீலரில். அதை வந்து கொஞ்சம் போடணும். அது யார் எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா போராட்டம் பண்ணுவோம். கட்டாயம் உறுதி. Kallakurichi மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு இது யார் எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்து எங்களுக்கு வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்கணும். அப்படியெல்லாம் போராட்டம் வரைக்கும் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து உண்ணாவிரதம் இருப்போம்.
எடையூரில் ரோடு போட்டு 3 மாதம் ஆகுது, ஜல்லி போட்டு.
அருந்தங்குடி எடையூர்
இன்னும் இதுக்கு தார் ஊற்றலை. இது என்னன்னு யாரும் ஏற எடுத்து பார்க்கல. காலையில் ஆனால் பூரா சுகர் பேஷண்ட் பூரா தடுமாறிக்கின்னு வீந்து ஏஞ்சி கையெல்லாம் முட்டியெல்லாம் வயிட்டின்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த மாதிரியா போட்டு வச்சுருந்தா இன்னும் எம்மா நாளைக்கு இந்த ரோடு இப்படியே இருக்கும். இது என்னைக்கு தான் இன்னைக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்?
யார் கான்ட்ராக்ட் எடுத்தால் எவன் எது பண்ணு தெரியல.
இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க இருக்காங்களா இல்லை இல்லையா, எந்த அட்ரஸும் தெரியல. எடுத்தவங்க செத்துட்டாங்களான்னு கூட தெரியல. இந்த மாதிரியா இருந்தால் இன்னும் எம்மா நாளைக்கு இந்த ரோடு எத்தனை மாதம் ஆச்சு போட்டு, ஜல்லி போட்டு 3 நாள் ஆகுது, இன்னும் இதை ரெடி பண்ணவே இல்லை. இது இப்படியே இருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல் தான் ஈத்து மூட்டிட்டு தான் வீட்டுக்கு போனால் போவாங்கன்னு நினைக்கிறவங்க. வயசானவங்களாம் வாத்துக்கு போகிறதுக்கு இல்லாத இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? யாரு என்னென்ன இந்த தலைவரும் தேர் எடுத்து பார்க்கல, இந்த எம்எல்ஏ எம்பி எவனு எங்கே இருக்கிறான்ல தெரியல.
தலைவர் சொல்லி ஒரு 30 நாள்லேயே போட்டுருக்க மாட்டேங்கிறாரு. அவர் சொல்லி இப்போ 40 நாள்.
இது என்னதான் போய்ப்புன்னு தெரியல. எடையூர் எந்த நிலையில இருக்குதுன்னே தெரியல. இதில் ஹாஸ்பிட்டல் வேற கூட இங்கே வச்சுக்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.